இப்போ நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த பாக்கு தோட்டத்தை வந்து 2 வருஷமாக நம்ம தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த பாக்கு தோட்டத்தில் நம்ம என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, சாணி எருவு குப்பைகள்லாம் நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ண சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, இந்த மரத்திலிருந்து கொடுக்கக்கூடிய கீழே விழுகக்கூடிய இந்த மட்டை இலையெல்லாம் சென்டர் போர்ஷனில் போட சொல்லியிருக்கோம். தண்ணி வந்து இந்த மாதிரி மரத்தை விட்டுட்டு வந்து ஒவ்வொரு அடி 2 அடிக்குள்ளே தண்ணி பாய்க்கிறோம். நம்ம அந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மரங்கள் மட்டுமே நிறைய வளர்ந்துட்டு போயிட்டு இருந்துச்சு, பாலை விடக்கூடிய திறமை இல்லாமல் இருந்துச்சு. அப்போ இதுக்கு முதல்ல அவங்க ரசாயனம் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு இந்த சுண்ணாம்பு அடிக்கிறது, மட்டைக்கு பாலை வெடிக்கிறதுக்கு உண்டான சத்துக்கள் எப்படி கொடுக்கணும், மரம் வந்து வளர்த்தியாக போகிறத கண்ட்ரோல் பண்ணி நம்ம பொய்ப்பாலையை குறைக்கிறது, அதே மாதிரி பாடுவாசி வைக்கிறது வந்து அவங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாமல் ஆரோக்கியமாக வளர்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆரம்பத்துலேருந்து இந்த 2 வருஷமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இந்த தோட்டத்தில் வந்து தண்ணி பற்றாக்குறை கிடையாது. இருந்தாலும் தண்ணீர் சேமிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் 2 மரத்துக்கு நடுவில் ட்ரென்ச் எடுத்து கீழே விழுகக்கூடிய மட்டைகளை பூராமே பார்த்தீங்கன்னா பார்த்தா தெரியும், மட்டைகளை பூராமே சென்டர் ட்ரென்ச்சிங்கில் போட்டுறது. இந்த ட்ரென்ச்சிங்கில் போட்டுருவோம். தண்ணி வந்து மரத்தை ஒட்டியே தண்ணி போகாது, மரத்துலேருந்து கேப் தள்ளித்தான் தண்ணி விழுகும். ஸோ இதில் வந்து 3 விஷயம் இருக்குது. ஒன்று காய்ச்சலும் பாய்ச்சலும், ரெண்டாவது வேரழுகல் சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. மூணாவது, இந்த மட்டையை நம்ம சென்டரில் போடுறதுனால இந்த மட்டையில் நம்ம என்ன பண்ணிடுறோம், வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை டீகம்போசர் ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறோம். அப்போ இந்த மட்டைகள் வந்து நிறையறக்கான வாய்ப்பே இல்லை, அது பூராமே இத்து போயிரு, சென்டரில் உங்களுக்கு அது உரமாக மாறிக்கும். ஸோ நம்ம டீகம்போசரை ஸ்ப்ரே பண்ணுறப்ப இந்த ஆர்கானிக் மேட்ரு பூராமே ஆர்கானிக் கார்பனை கன்வெர்ட் ஆயிரும். ஸோ ஆர்கானிக் கார்பன் கிடைக்கிறப்ப நமக்கு நீர் சேமிக்கும் திறன் மண்ணில் வந்து கூடும். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த தண்ணி வந்து வேரை ஒட்டி அதிகமாக போகாமல் இந்த பாக்கோட வேர் இங்கே வரைக்கும் வந்திருக்கும், இங்கே வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த பாக்கு இந்த தண்ணியே வந்து பாக்கு எடுத்துக்கிட்டு இந்த மரம் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருது. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், பாக்கு வந்து தெரியுங்களா, இதுதான் புது பாலை வெடிக்குது. இப்போ நம்ம வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மரம் வந்து வளர்த்தியாகவே போய்கிட்டு இருந்துச்சு, பாலைகளே வெடிக்கலை. ஸோ நம்ம வந்து இங்கே பராமரித்து பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பாலைகளோட எண்ணிக்கை கூடியிருக்கு, ஈல்டு வைஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு என்னென்ன கொடுத்துருக்கோன்னா, வருஷத்துக்கு 2 தடவை வந்து சீவீடு ஜெல்லு, மைக்ரோ நியூட்ரண்ட்டு, ஹியூமிக்கு. அந்த சீவீடு ஜெல்லு கொடுக்குறப்ப அவங்க தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இரண்டாம் நிலை சத்தான சிஎம்எஸ் இது ரெண்டுமே கிடச்சிருது. ப்ளஸ் அதில் வந்து நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவுகள் கிடச்சிருது. அப்போ மண்ணில் ஆட்டோமேட்டிக்காக நுண்ணுயிர் பெருக்கங்கள் கிடைக்கிது. நுண்ணுயிர் பெருக்கம் கிடைக்கிறப்ப நுண்ணூட்டங்களுக்கு உண்டான சத்து குறைபாடு நமக்கு பூர்த்தி செஞ்சிடும். அதுக்கும் பற்றாக்குறையே வந்துடக்கூடாதுன்றக்காக சீவீடு ஜெல்லு கூடவே நம்ம மைக்ரோ நியூட்ரண்ட்டை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, கரைச்சி கரைசலாகவே வந்து கீழே அப்ளை பண்ணிடுறோம். இந்த சீவீடு ஜெல்லு மைக்ரோநியூட்ரியன்ட்டு ஹியூமிக்கோட நம்ம 8 விட்டு புண்ணாக்கு கரைசலை கலந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ வருஷத்துக்கு 2 தடவை வந்து நம்ம இந்த கரைசலை கொடுத்துட்றோம். இடையில வந்து கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இடையில ஏதோ ஒரு டைமோ இல்லை 2 டைமோ வந்து மைக்ரோநியூட்ரியன்ஸ் தேவைப்பட்டால் இடையில மைக்ரோநியூட்ரியன்ஸ் கொடுத்துட்றோம். ஏன்னா வெயில் அதிகமாகிறப்ப பிஞ்சு உதிரும் திறன் மரத்தில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த பிஞ்சு உதிராமல் இருக்கிறக்காக, போரான் சத்து குறைபாடு வந்துடக்கூடாதுங்கிறக்காக காமனாக மைக்ரோநியூட்ரியன்ஸை வந்து நம்ம கொடுத்துட்றோம். மரத்தை இப்போ இந்த மரம் இருக்குதுன்னா இந்த மரத்துலேருந்து இந்த தண்ணி விழுகிற இடத்துல லேசாக ஒரு குழி மாதிரி பறித்து அதில் நம்ம ரெடி பண்ணுற லிக்விடை ஊற்றிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறோம். கம்போஸ்ட்டு எது கொடுக்குறனாலும் மரத்தை விட்டு ஒரு அடி 1.5 அடி தள்ளி தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த மரம் பார்த்தீங்கனாலே இந்த தோப்பு வந்து கம்ப்ளீட்டாக காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற முறையில் தான் நம்ம பராமரிச்சுட்ருக்குறோம். தோப்பு வந்து தண்ணி தெப்பக்குளம் மாதிரி பாக்கு மரத்தில் நின்று பண்ணுறதே கிடையாது. வருஷத்துக்கு வருஷம் மரம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மரத்தோட எண்ணிக்கை கூட கூட ஈல்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. தண்ணி தேங்கி நிற்கிறனால வரக்கூடிய பிரச்சனைகள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுறோம். பொய்ப்பாலைகளோட எண்ணிக்கை குறைஞ்சிது. ஸோ இந்த பாக்கு பராமரிப்பில் சிம்பிளாக உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லியிருக்கு. இதில் மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணுன்னா கமெண்ட்டில் கொடுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆர்கானிக்காகவே நம்ம பண்ணலாம், பெஸ்ட்டாக பண்ணலாம். பாக்கை பொறுத்தளவு நம்ம சீவீட் ஜெல் அப்ளை பண்ணி கொடுக்குறப்ப உங்களுக்கு பாக்கு வெடிக்கிறது, பாக்கோட அவுட்டன் நல்லா வரும். என்ன தான் நம்ம கெமிக்கல்ஸ் கொடுத்த ரசாயன முறைகள் கொடுத்தாலும் பாக்கு வெடிப்பு திறன் வந்து அதிகமாகிட்டே போச்சு. நம்ம வந்ததுக்கப்புறம் எங்கள் பாக்கு ரெண்டாக வெடிக்கிறதே இல்லை, கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸோட டிஃபிஷியன்சி வராமல் நம்ம பார்த்துக்குறோம். ஸோ இவருக்கு வந்து நம்ம பாக்கு மட்டும் இல்லை, பாக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 6 ஏக்கர் மஞ்சள் போட்டிருந்தாரு, மஞ்சள் இப்போ வாழை போட்டிருக்காரு, அடுத்து தக்காளி வந்து ஒரு 6 ஏக்கர் போடுறாரு. ஸோ கம்ப்ளீட்டாக இவருக்கு எல்லா கிராப்பும் நம்ம தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இந்த பாக்கு கண்ணு பார்த்திங்கன்னா வளர வளர இது வந்து நுனி பழுப்பு மஞ்சள் அடிக்கும். அந்த மஞ்சள் அடிக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா புளிச்ச மோர், சூடோமோனாஸு, பேசிலஸ் சப்டிலஸ் இதை மூணையும் கம்பைன் பண்ணி ஸ்ப்ரே கொடுத்துட்றோம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த பழுப்புத்தன்மையே வராது, மஞ்சள் இல்லாமல் பச்சை ஆரோக்கியமாக வரும். வேறு ஏதாவது செம்பேன் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இன்செக்ட் கண்ட்ரோலரை பேசிவெர்ட்டை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப அந்த செம்பேன் பிரச்சனை அரெஸ்ட் ஆயிடுது. அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.